ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சாம்பார். பல விதமான காய், நம்ம வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ அதையெல்லாம் போட்டு ஒரு சிம்பிளான சாம்பார், ஆனால் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு சாம்பார். சரி வாங்க, இந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் எதுவும் இல்லை, பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய், பீர்க்கங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கோவக்காய் இந்த காயெல்லாம் போட்டு தான் நான் இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன். இனி கூட முருங்கைக்காய் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சாச்சு. கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அது வந்து நம்ம நார்மல் தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து பருப்பு வேக வச்ச தண்ணி என்கிட்ட இருந்ததுனால பருப்பு வேக வச்ச தண்ணி ஊற்றி தான் நான் இன்றைக்கி வேக வைக்கிறேன். நான் வந்து குக்கரில் இன்றைக்கி பருப்பு வேக வச்சுருக்கேன். ரொம்ப குழச்சி வேக வைக்காமல் ஒரு விசில் ஆஃப் பண்ணிட்டேன். சீரகம், பூண்டு, விளக்கெண்ணெய், மஞ்சத்தூள் இதை மூணையும் போட்டு தான் நான் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணியில் இந்த காய் வந்து நல்லா வேகட்டும். நம்ம நார்மல் பச்சை தண்ணியில் வேகிறத விட பருப்பு தண்ணியில் வெந்ததுன்னா நமக்கு சாம்பார் வந்து அதில் இருக்க காய் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது இப்போ வந்து வெந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து இதை பக்கத்து அடுப்புக்கு மாற்றிட்டு இதுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் எண்ணெயை காய வச்சுருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் பொரிஞ்சோடனே நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இந்த மூணு எடுத்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம வந்து வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நமக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 2 தக்காளியும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வதக்கி விட்டுறலாம். நமக்கு வந்து பக்கத்து அடுப்பில் காய் வேகிறக்கும் இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறக்கும் டைம் சரியாக இருக்கும். டக்கு டக்கு நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சாம்பார் வச்சு முடிச்சிடலாம். இதில் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இன்றைக்கி வந்து கொத்தமல்லி இலை இல்லை, ஆனாலும் இந்த சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருந்தது. அதுக்கு வந்து நான் கடைசியில் சேர்க்க போகிற ஒரு சின்ன மசாலா பொடி தான், அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது தக்காளி கூட தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்குறேன். நான் திரும்பவும் ஒருக்க பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்ப்பேன். ஆனாலும் இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற புளியை வந்து இதில் ஊற்றிட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம காய் கூட ஊற்றிக்கலாம். காய் வெந்துச்சுன்னா டேரெக்டாக காயில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் கரைச்சி வச்சுருக்க புளியை இந்த வதக்கின வெங்காயம் தக்காளியில் ஊற்றுறேன். அவ்வளோ. இது கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். நம்ம வந்து புளியை ஊற்றின உடனே இதை அப்படியே எடுத்து நம்ம காய் வேக வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துக்க வேண்டியதான்.
இதில் வந்து கொஞ்சம் அடியில் ஒட்டி இருக்கும் பாருங்கள் கிரேவி மாதிரி, அதுக்காக தான் புளி தண்ணியை நான் இதில் ஊற்றுறேன். இல்லாட்டி நான் டேரெக்டாக வந்து காயிலே ஊற்றிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், எல்லா காயும் நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி, அப்புறமா வேக வச்சுருக்கிற பருப்பு. பருப்பை வந்து நான் கடையில், எனக்கு வந்து பருப்பு ரொம்ப குழச்சி வேண்டாம், அதனால் நான் பருப்பை கடையில். இந்த அளவுக்கு நமக்கு பருப்பை ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிக்க விடலாம். திரும்பவும் கொதிக்கட்டும். ஏன்னா புளித்தண்ணி ஊற்றிருக்கிறோம், புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நமக்கு வந்து திரும்பவும் நமக்கு கொதிக்கணும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கடைசியில் ஒரு பவுட்ரு சேர்க்கலாம். சாம்பார் தூள் ஏற்கனவே சேர்த்துருந்தாலும் இதை வந்து நம்ம கடைசியில் சேர்க்குற போது நமக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். அது அப்பப்போ வறுத்து அரைச்சி போட்டோம் அப்படின்னா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம். இதை வந்து நான் பக்கத்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், நமக்கு கொதிச்சிருச்சு நல்லா சாம்பார். இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்ச பவுட்ரு சேர்த்தாச்சு. இது கூட வந்து கடைசியாக நம்ம ஒரு சுவைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். மல்லி இலை இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் போட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சுவையான நல்ல கம கமன் வாசமாக இருக்கக்கூடிய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.